சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவின் சார்பாக தேசம் முழுவதும் இன்றைய தினம் டிசம்பர் 6 பாசிச எதிர்ப்பு நாள், பாபரி பள்ளிவாசல் தகர்க்கப்பட்ட தினத்தை பாசிச எதிர்ப்பு நாள் என்று அடையாளப்படுத்தி கொண்டு 33 ஆண்டுகால அநீதிக்கு நீதி வேண்டி வக்பு மற்றும் வழிபாட்டு உரிமைகளை பாதுகாக்க வேண்டி அரசமைப்பு சட்டத்தை கையிலேந்தி இந்த மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தை கோயம்புத்தூர் மாவட்டம் மத்திய சென்னையில் கோவை மத்திய மாவட்டத்தின் சார்பாக மாவட்டத்துடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய சிவகுமார் அவர்களுடைய தலைமையில் மாவட்டத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய இஷாக் அவர்களுடைய முன்னிலையில் வருகை தந்து பெரியார் திராவிட கழகத்துடைய பொதுச் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய ஐயா கு ராமகிருஷ்ணன் அவர்களுடைய சிறப்புரையோடு இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், முஸ்லீம்களுடைய சொத்துக்களை குறிப்பாக பாபரி பள்ளியை இடித்ததைப் போல மதுராவில் இருக்கக்கூடிய ஈத்கா மஸ்ஜிதையும் காசியில் இருக்கக்கூடிய ஞானவாபியையும் இன்னும் பள்ளிவாசல்களை தவறான நம்பிக்கையின் என்ற பொய்யான அடிப்படையில் அபகரிப்பதை நிறுத்த வேண்டும். வக்பு திருத்த சட்டத்தின் மூலமாக முஸ்லீம்களுடைய வக்பு சொத்துக்களை அபகரிப்பதை வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற்று உடனடியாக அந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.